Hi, hello, welcome to SIVA M∞N 143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் அண்ட் குவிக்காக ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருந்தாங்கன்னா சட்டுன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி தான். தக்காளி வெங்காயம் எதுவுமே போடாமல். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துருங்க. தயிர், மஞ்சள் தூள், வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனியா powder, chilli powder and garam masala and pepper powder. சிக்கனில் இந்த மசாலாலாம் போட்டு தயிர் போட்டு மேரினேட் பண்ணி சோக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு தாளிக்க வேண்டியது தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்து தயிர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு நான் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு paste, chilli powder, garam masala, pepper powder, இப்போ தனியா பவுடர் எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மசாலாவில் சிக்கன் நல்லா ஊறுற மாதிரி மேரினேட் பண்ணி 10 மினிட்ஸ் சோக் பண்ணி அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம கடாயில் தாளிக்க வேண்டியது தான். நம்ம சிக்கன் சோக் பண்ணி 10 to 15 minutes ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிடலாம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கடாய் ரோஸ்ட் மாதிரி தான் பண்ணி எடுக்க போகிறோம். இதை நீங்கள் கிரேவியாகவும் பண்ணலாம், இல்லை தொக்கு மாதிரியும் வச்சுக்கலாம். நான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், லைட்டாக கலர் மாறுது இல்லையா? இந்த மாதிரி எனக்கு கலர் மாறுற வரைக்கும் ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள், கலர் மாறிட்டே வருது. இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிட்டு ஃபுல்லாக எடுக்க போகிறோம்.
தந்தூரி சிக்கன் ஸ்மெல் வருது, சூப்பராக ஸ்மெல் வருது. கலர் ரொம்ப அழகாக சேஞ்ச் ஆகிட்டே வருது. ஒரு பக்கம் வந்திருக்கு, இன்னொரு பக்கம் நம்ம வர வரைக்கும் இன்னும் சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். அவ்வளோதாங்க, நம்ம கடாய் சிக்கன் சூப்பராக ரோஸ்ட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக ஃப்ளேவரோட அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மெல்லே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, ரொம்ப ஃப்ளேவராக இருக்குது. பிளேட்டிங் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். நான் வெஜ் மயோ வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.